இது என்னன்னா, இது ஒரு பேசும் பொருளாயிரும். ஒரு பத்து பேர் இருந்துக்கிட்டு அந்த ஆளை ஏன் அடிச்சிங்க அப்படின்னு ஒரு அரசியல்வாதி நடுவில் வந்து அவர் பஞ்சாயத்து பண்ணுவார். இல்லை வேற யாராவது வருவாங்க, இல்லை வேற அவங்க அது சம்மந்தப்பட்ட சமூக அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து எங்கள் சமூகத்து அரசு அதிகாரியை நீங்கள் அடிச்சிட்டீங்க, மேலதிகாரி, அதனால தான் அடிச்சிங்க, நீங்கள் இந்த கட்சியினால தான் அடிச்சிங்கன்னு சொல்லி பூசல் உண்டாக்கி பெரும் பெரும் புயலை உண்டாக்கும். இதை மாதிரி அவர் செய்கிறதும் தவறு. இதை வந்து செய்தியாக வெளியிடுறது கூட என்ன கேட்டால் இதை தவறுன்னு சொல்லுவேன். அதாவது விளம்பரம் மாதிரி வெளியிடுறது. இதில் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த அடித்தவருக்கு என்னென்ன பனிஷ்மெண்ட்டுன்னு நம்ம பார்த்தோம்னா, அது நம்ம பழைய ஐபிசி த்ரீ டுவெண்ட்டி த்ரீயின் கீழ் புதிய பிஎன்எஸ் ஒன் ஒன் ஃபைவ்ல காயம் ஏற்படுத்துதல், அது மாதிரி I P C three forty one B N S one twenty சிக்ஸில் சட்டவிரோதமாக அவருடைய வேலையை தடுத்தல், இந்த அரசு அதிகாரி வேலையை தடுத்தல். அது மாதிரி I P C five zero six B N S three fifty one மிரட்டுறது, அதுவும் மிரட்டல் விடுக்கிறதும் அதுவும் தவறு, சட்டப்படி குற்றம்.